Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். மெட்டல் வளையல் இந்த 4 கலர் மெட்டல் வளையல் ஆர்டர் வந்துருக்கு பாருங்கள். Golden, copper colour, multi colour, silver colour எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு டஜன். ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு டஜன் வந்துடும். இது 2 டஜன் ரோலு, இது 2 டஜன் ரோலு, இது 2 டஜன் ரோலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ரெண்டு டஜன் ரோலு. இது எல்லாமே வந்து ரெண்டு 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 டஜன் ரோல் எல்லாமே வந்து ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு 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 டஜன் வந்துடும் எல்லாமே வந்து. உங்களுக்கு வந்து இதில் பாதி வேணாலும் பிரித்து கூட கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு டஜன் மட்டும் போதும் அப்படின்னா கூட பிரித்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு கட்டுக்கு வரது பார்த்தீங்கன்னா இப்படி 2 டஜன் ரோலாக தான் வரும். உங்களுக்கு பிரித்து வேணால் பிரித்து கூட கொடுத்துருவோம் நம்ம. இதில் ஒரு டஜனு, இதில் ஒரு டஜனு, இதில் ஒரு டஜனு, இதில் ஒரு டஜன், நீங்கள் பிரித்து கூட அந்த மாதிரி வளையல் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இது வந்து ஜிகினா உள்ள வளையல் இது. அப்புறம் இதில் வந்து ஜிகினா இல்லாத வளையல் வேணாலும் இருக்குது. ஆனால் ஒரு சில பேருக்கு ஜிகினா பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்க வந்து ஜிகினா இல்லாத வளையல் வேணாலும் வாங்கிக்கலாம். அது மெட்டல் வளையலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர் அவைலபிள் இருக்குது. அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஜிகினா இல்லாத மெட்டல் வளையல்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வேணும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா பாருங்கள் எத்தனை கலர் வருது என்ன சைஸ்ன்னு சொல்லிட்டு அதை நம்ம காமிச்சிருக்கோம் அந்த வளையலில். நம்ம இன்றைக்கி அனுப்பக்கூடிய வளையல் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டல் வளையலில் இந்த 8 டஜன் வளையலும் 4 கலரில் 8 டஜனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜும்கா வளையல் பாருங்கள். இது மாதிரி ஜும்கா இருக்கக்கூடிய மெட்டல் வளையல் பாருங்கள். செட் பண்ணி போடுறக்கூடிய வளையல். இந்த மாதிரி கோல்டன் கூட மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். கோல்டனில் போட்டுக்கலாம், இல்லை சில்வரில் போட்டுக்கலாம், இல்லை வேறு கலர் இருந்தால் உங்களுக்கு சேரீயில் வேறு என்ன கலர் இருக்கோ அதோட சேர்த்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி கலரை பாருங்கள். 4 வளையலையுமே வந்து 4 ஜும்கா வந்துடும் உங்களுக்கு. இதில் எல்லாமே சைஸ் பார்த்தீங்கன்னா 2.6 தான். இது எல்லாமே வந்து சிங்கிள் சிங்கிள் வளையல் வேணாலும் போட்டுக்கலாம், செட் பண்ணி வேணாலும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இது எல்லாமே வந்து ஜும்கா இருக்கக்கூடிய வளையல். அப்புறம் இது இல்லாமல் வந்து வாட்டர் ட்ராப்பு, ரெயின் ட்ராப்பு அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், வாட்டர் ட்ராப் வளையல் கேட்டிருந்தாங்க, ரெட் கலர் வளையல். அதை வந்து இந்த மாதிரி செட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி செட் பண்ணி போடுறதுக்காக வளையல் கேட்டிருந்தாங்க. அவங்க சாம்பிளுக்காக ஒரு ஃபோட்டோ அனுப்ப சொன்னாங்க, எப்படி செட் பண்ணி இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு சாம்பிள் ஃபோட்டோ அனுப்ப சொன்னாங்க. நம்ம அதுக்காக செட் பண்ணது இதை. நம்ம டெலிவரி பண்ண போகக்கூடிய வளையல் இதுதான். அவங்களுக்காக டெலிவரி பண்ணக்கூடிய வளையல் இது. நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புறதுக்காக இந்த மாதிரி செட் பண்ணேன். இதை உங்களுக்கு வீடியோவில் அப்படியே காமிச்சிடலாம் அப்படிங்கிற செட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை செட்டிங் போய்ட்டு எடுத்துருக்கேன். அப்படியே வாட்டர் ட்ராப்பில் ரெட் கலரும் இங்கே ஒயிட் மெட்டல் வளையலும் செட்டிங் போடுறதுக்காக அவங்க கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி செட்டிங் போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு டஜன் வாட்டர் ட்ராப்பும் 2 டஜன் மெட்டல் வளையலும் எடுத்து செட்டிங் போட்டிருக்கோம். அதில் நம்ம உங்களுக்கு இதில் வேறு கலர் வேணாலும் நீங்கள் வேறு கலர் எடுத்து வாங்கி செட்டிங் போட்டுக்கலாம் அதில் அந்த மாதிரி வளையலில். அப்புறம் இதில் வந்து ரெயின் ட்ராப் அதுவும் செட்டிங்காக கேட்டிருந்தாங்க, அதுவும் காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், பிளாக் கலரும் ரெயின் ட்ராப்பும் வந்து சில்வர் கலர் மெட்டல் வளையலும் இதுவும் செட்டிங் போடுறதுக்காக கேட்டிருந்தாங்க. இதுவும் நம்ம செட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருந்தோம். உங்கள் எல்லாமே ஒரு பிக்சர் அனுப்ப சொன்னாங்க, செட் பண்ணி காமிங்க, ஒரு சாம்பிள் காமிங்க அப்படின்னாங்க. அவங்க செட் பண்ணி காமிக்கும் போது செட்டிங் போட்ட இதுதான் இது. நம்ம அவங்களுக்கு எடுத்து வச்சிருக்கக்கூடிய வளையல் இதுதான். 2 டஜன் வளையல் தனியாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதோட சாம்பிள் வளையல் தான் இது. உங்களுக்கு இந்த மாதிரி செட்டிங் வரும் அப்படிங்கிறத அவங்க ஃபோட்டோ அனுப்புறதுக்காக நம்ம எடுத்தது. ரெயின் ட்ராப்பில் ஒரு டஜனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ட்ராப் இதில் ஒரு டஜனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 4 8 டஜன் வளையல், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சேம் ஒரே கஸ்டமருக்கு நம்ம இன்றைக்கி டெலிவரி பண்ணக்கூடிய வளையல் இது எல்லாமே உங்களுக்கு. உங்களுக்கு ரெயின் ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 13 கலர் அவைலபிள் இருக்குது. டார்க்கு லைட் எல்லாமே அந்த மாதிரி கலந்து. அதே மாதிரி வாட்டர் ட்ராப்லேயும் 12 13 கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு நம்ம வளையல் தேவைப்படுதுன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ரெயின் ட்ராப் வந்து ஒவ்வொரு டஜன் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை இதுலேயும் உங்களுக்கு ஒவ்வொரு டஜன் வேணாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வாட்டர் டாப்பும், இந்த மாதிரி வாட்டர் டாப் வளையலும் உங்களுக்கு ஒவ்வொரு டஜன் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி செட்டிங் பண்ணுறதுக்கு வளையல் வேணாலும் நம்மள்ட்ட இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி கோல்டனோ இல்லை காப்பரோ சில்வரோ மல்டி கலரோ எது வேணாலும் கூட வாங்கி செட்டிங் பண்ணிக்கலாம். இல்லை மெட்டல் வளையல் இல்லாமல் ஸ்டோன் வளையல் வேணாலும் நம்மள்ட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய மாடல் எல்லாமே அனுப்பிச்சி விட்ருவோம். Thank you.